மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி முன்னாடி வீரா வந்து கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாப்புல நம்ம மாறன், வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வந்து வீரா வந்து எல்லார் முன்னாடியும் ஏங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே என்னையா அப்படின்னோன்னே, ஆமாங்க போகிறப்ப வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே பைக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு கடையில் எல்லோரும் பார்க்குறப்ப வந்து கரெக்டாக இடுப்பில் வந்து மாறன் இடுப்பில் கை வச்சுட்டு அப்படியே சாஞ்சிக்கிறாங்க வீரா. என்ன இது, இவ தான் வந்து இதெல்லாம் பண்ணுறாளா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, சரி நடிக்கிறா போல் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்து வீட்டுக்கு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே பார்த்தா கண்மணியும் சரி இந்த பக்கம் ராஜேஷ் அம்மாவும் தூக்கி வாரி போடுது. என்னடா இது, வர வர நாளுக்கு நாள் இவங்க இவ்வளோ வந்து ரொமான்டிக்காக இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு கடுப்பாக்குறாங்க. இதை வீராவோட அம்மா முத்துலட்சுமியும் பிருந்தாவும் பார்த்துட்டு மாமா சூப்பர் மாமா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இப்போ தான் மாப்பிள்ள உங்கள் ரெண்டு பேரையும் ஜோடி பொருத்தம் பார்க்குறப்ப வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து என்ன பண்ணுறது எல்லாம் நேரம் அப்படின்னு சொன்னோன்னே, மாமா எப்படி மாமா வந்து அக்கா உங்களை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றப்ப தெரியல, மேபி லவ்வாக இருக்கலாம் அப்படின்னு வந்து மாட் வந்து சும்மா வந்து பிருந்தாவை சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக சும்மா ஒரு பொய் சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சரி நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இருங்க நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. மேலே ஒரு மாடியில் வந்து கரெக்டாக வந்து வீரா நடந்து வந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து கார்பெட்டில் வந்து காலை வைக்கிறாங்க. லைட்டாக ஸ்லிப் ஆகுறாங்க. ஸ்லிப் ஆகிறப்ப வந்து அப்படியே வந்து தாங்கி பிடிக்கிறாங்க கீழே விழக்கூடாதுன்னு. அந்த சமயத்தில் தான் வந்து வீரா வந்து ஒரு சொடக்கு போடுறாங்க. பார்த்தா வந்து என்ன கனவு காண்டுக்கிட்டு இருக்கியா, அந்த சீன்லாம் இங்கே எதுவும் கிடையாது, நான் வந்து வெளியில் எல்லார் முன்னாடியும் வந்து நடிக்கிறேங்கிறதுக்காக நீ வந்து தேவையில்லாமல் மனசில் கற்பனையை வளர்த்துக்கிட்டு என்னை வந்து கிட்டக்க வந்தேன்னு வச்சுக்கோயேன் உனக்கு மரியாதையே இருக்காது பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் திட்டிட்டு வந்து வீரா போயிடுறாங்க. மாறன் வந்து நீ எவ்வளோ தான் என்னை நடித்தாலும் என்னை வெறுத்து ஒதுக்குனாலும் வீரா நீயே வந்து என்னை கூடி சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டு என்னை வந்து மன்னிச்சு என்னை என் கூட சேர்ந்து வாழ்வ, அது நம்பிக்கை என் கூட கடைசி வரைக்கும் இருக்குது வீரா, என் அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு வந்து எப்போவுமே இருக்கும், நீ கூடி சீக்கிரம் வந்து தெரிஞ்சுக்க போகிற எல்லா உண்மையும் கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிக்கிறாங்க.